பெட்டிக்கடை எல்லாரும் பயன்படுத்துறது தான். அந்த பெட்டிக்கடையில போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு தாத்தா அனுப்புவாரு. இந்த பெட்டிக்கடை என்ற சொல் தமிழ் சொல் தானா? சிந்தித்து பார்ப்போம். பெட்டி என்பது ஒரு மரப்பலகையால் செய்த பெட்டியால் அமைக்கப்பட்ட கடை என்றுதான் நான் கூட சின்ன வயசுல நினைச்சேன். ஆனா அப்படி இல்லை. இந்த பெட்டி என்ற சொல் ஆங்கிலத்திலே வழக்கிலே இருக்கிறது. அது தமிழிலிருந்து சென்றதும் அல்ல. தமிழிலே பெட்டி என்ற சொல் சங்க இலக்கியத்திலும் இல்லை, எந்த இலக்கியத்திலும் இல்லை. பேழை என்ற சொல் தான் இருக்கிறது. ஆக பெட்டி என்ற சொல் ஒரு ஆங்கில சொல். பெட்டி ஷாப் என்று ஆங்கிலத்திலே சொல்லியிருக்கிறான். பெட்டி என்றால் சிறிய அர்த்தம். பெண்கள் உள்ளே அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு வகை சிறிய ஆடையை பெட்டி கோட் என்று சொல்வார்கள். அதே போலதான் பெட்டி ஷாப், பெட்டி கேஸ். ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு சின்ன கேஸ் விஷயமா போயிருக்கான். ஒரு பெட்டி கேஸ் என்றால் பெரிய வழக்கு இல்லை, கிரிமினல் கேஸ்லாம் இல்லை, ஒரு சின்ன வழக்கு, அதை பெட்டி கேஸ் என்று சொல்வார்கள். சிறிய உள்ளாடையை பெட்டி கோட் என்று சொல்வார்கள். சிறிய வடிவிலான ஒரு கடையை பெட்டி ஷாப் என்று ஆங்கிலத்தை சொன்னார்கள். அதை நாம் தமிழில் எடுத்துக்கொண்டு பெட்டி கடை என்று மாற்றிவிட்டோம். பிஇடிடி ஒய் என்றாலும் சரி, பிஇடிடிஐ என்றாலும் சரி, சிறிய என்ற பொருளைத்தான் குறிக்கும். பெட்டி ஷாப் என்றால் சிறிய கடை, பெட்டி கடை என்றால் சிறிய கடை.